உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ உங்களுடைய YouTube சேனலோட வீடியோக்களை எப்படி ப்ராப்பரா அப்லோட் பண்றது, அதை பத்தின வீடியோவை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது வரைக்கும் Online Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
Youtube இல் நீங்கள் சைன்இன் பண்ண உடனே இந்த ரைட் சைடில் உங்களோட ஐக்கானுக்கு பக்கத்துலேயே அப்லோடு அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே select files to upload option இருக்குங்களா, அது பக்கத்தில் வந்து பப்ளிக்னு இருக்கும். அதை நீங்கள் ப்ரைவேட் அப்படின்னு மாற்றிக்கோங்க. இங்கே நீங்கள் ட்ராக் பண்ணி கூட போடலாம் உங்களோட வீடியோவை. இல்லை நீங்கள் செலக்ட் பண்ணுறதா இருந்தாலும் செலக்ட் பண்ணலாம். செலக்ட் பண்ணாத அதை கிளிக் பண்ணிவிட்டு செலக்ட் பண்ணணும். ட்ராக் பண்ணுறதா இருந்தீங்கன்னா அந்த வீடியோவை எடுத்துகிட்டு ட்ராக் பண்ணி போட்டுருங்க. இந்த வீடியோ அப்லோட் ஆகி இதே பப்ளிக்கில் இருந்து அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களோட இதை உடனே பப்ளிக் ஆகிடும் உங்களோட வீடியோ. அதை ப்ரைவேட்டில் வச்சுட்டு நம்ம சில இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து பப்ளிக் சேஞ்ச் பண்ணி விடுவோம். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து டைட்டில் நம்ம வந்து டைட்டில் போடணும், டிஸ்கிரிப்ஷன், டேக்ஸ் இந்த மூணுமே நம்ம வந்து ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு டைட்டில் எடுத்து வச்சுருவோம். டைட்டிலு, டிஸ்கிரிப்ஷன், இப்போது டேக். டேக்கில் வந்து நீங்கள் என்ன வீடியோ ஆட் பண்ணுறீங்களோ அதை பற்றின டேக் கொடுத்துருங்க. அதை பற்றின டேக் கொடுத்துட்டு இங்கே தம்ப்நெயில்ஸ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியிருக்கும். அந்த தம்ப்நெயில்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே வந்து மானிட்டைசேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. அட்வான்ஸ் செட்டிங்கில் நீங்கள் எதை பற்றி நீங்கள் வீடியோ உங்களோட போட்டிருக்கீங்க, கேட்டகிரியில் வந்து டிஃபால்ட்டாக நம்ம வந்து ஆல்ரெடி செட் பண்ணியிருக்கோம். ஒரு தடவை ஃபஸ்ட் டைம்ன்றதுனால ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க நீங்கள் பண்ணது எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ வந்து நீங்கள் பப்ளிக் கிளிக் பண்ணிட்டு பப்ளிஷ் பண்ணிடுங்க. இதுதான் அந்த வீடியோவோட லிங்க். இதை நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்யூச்சர் போஸ்ட் போடுறப்ப வேறு எதுக்காவது தேவைப்படும், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதேமாதிரி ஒவ்வொரு வீடியோக்கும் நீங்கள் அப்லோட் பண்ண உடனே அதோட லிங்க் எடுத்து வச்சுக்கோங்க. நாளைக்கு மற்றொரு வீடியோ போடுறப்ப இந்த லிங்க்கையும் அந்த டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ என்ன என்ன லிங்க் அப்படின்றத நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, காப்பி பண்ணிங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அப்புறம் சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த லிங்க்கான இந்த லிங்க்குக்கான டைட்டில் இது அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். அப்புறம் நாளைக்கு அந்த டைட்டில் பார்த்துட்டு அந்த லிங்க் எடுத்து நம்ம வந்து வேறு ஒரு வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களான Online Tamil. நன்றி.